அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று 10/5/2025 சனிக்கிழமை, சித்திரை மாதம் 27ஆம் தேதி, வளர்பிறை திரையோதசி திதி மாலை 5:30 வரை. அதன் பிறகு சதுர்த்தசி திதி. சித்திரை நட்சத்திரம் நாளை அதிகாலை 3:15 வரை. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். மந்த யோகம் நாளை அதிகாலை 3:15 வரை. அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அருமையாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. அதே போல ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கும் இன்றைய நாள் வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குது. உறவினர்கள் நண்பர்களும் தேடி வந்து பேசுவாங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. அடுத்ததாக 12 ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஆமாங்க, உங்க முகம் எப்பயுமே பளிச்சுன்னு இருக்குங்க. அது காரணம் உங்க மனசுல நல்ல எண்ணங்களை நீங்க ஓட விட்டு கொண்டே இருப்பீங்க. நல்ல எண்ணங்களை உங்களுடைய இதயத்திலே நீங்கள் விதைத்து வைத்திருப்பீங்க. அதனால தாங்க சாதாரணமா பார்க்கும் பொழுதும் கூட நீங்க சந்தோஷமான முகத்தோட இருப்பீங்க. எங்கும் எப்போதும் சந்தோஷத்தை வெளிப்படுத்தி கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. பணவரவு திருப்திகரமாக இருக்கும். கைமாத்தா வாங்கின பணத்தையும் தந்து முடிப்பீங்க. சந்திரன் சாதகமான வீடுகள்ல பயணம் செய்யறாரு. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. சகோதர வகையில இருந்து வந்த சின்ன சின்ன மனக்கசப்புகள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. குடும்பத்திலேயும் கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் உண்டு. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப சாதகமாக லாபகரமாக இருக்குங்க. உத்தியோகத்திலையும் இன்னைக்கு உங்க கை ஓங்கி இருக்குங்க. உங்களுடைய ராசிநாதனுடைய சாரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறதுனால எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டுங்க. மேலும் நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசிக்காரர்களே, அக்கறைக்கு இக்கரை பச்சைங்கிற பழமொழியை நீங்க தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. அதனால தாங்க எப்போதுமே தொட்ட வேலையை தொடங்கின வேலையை முடிக்காம இன்னொரு வேலைக்கு நீங்க மாற மாட்டீங்க. அதே மாதிரி உறுதிமொழி ஒரு இடத்துல கொடுத்துட்டீங்கன்னா அதை நிறைவேற்றுற வரைக்கும் உறுதியாகவும் நீங்க இருப்பீங்க.
எங்கும் எப்பொழுதும் ஸ்திரமான மனநிலையில் இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்குதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன முணுமுணுப்புகள் காலையில இருக்கும். ஆனா மதியத்துக்கு பிறகு சந்தோஷம் தொடர ஆரம்பிக்கும். பிள்ளைகள் இப்படி இருக்காங்களே, இன்னும் கொஞ்சம் பொறுப்பா நடந்துக்கிட்டாங்கன்னா நல்லா இருக்குமே, இந்த கடினமான உலகத்துல போட்டி உலகத்துல இவங்களால ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற எண்ணங்கள் ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்குங்க. உங்க பிள்ளைங்க நிச்சயமா முன்னுக்கு வருவாங்கங்க. அதே மாதிரி இன்னைக்கு வியாபாரமும் நல்லா இருக்குது. காலை நேரத்துல கொஞ்சம் மந்தமா இருந்தாலும் மதியத்துக்கு பிறகு உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்திலையும் உங்களுக்கு இன்னைக்கு நல்ல பேர் இருக்குதுங்க. உறவினர்களும் நண்பர்களும் இன்னைக்கு தேடி வருவாங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. அதே போல கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுப செலவுகள் உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களை, அகல உழுவதை விட ஆழ உழு அப்படின்னு ஒரு பழமொழிங்க. ஆமாங்க, 4 விஷயத்தை தெரிஞ்சு வச்சிருக்கிறத விட, அறகுறையா தெரிஞ்சு வச்சிருக்கிறத விட ஒரு விஷயத்துல முழுக்க முழுக்க தெரிஞ்சு வச்சிருந்தா நல்லது தானே. அப்படிதாங்க நீங்க எப்பொழுதுமே செய்வீங்க. நுனிப்புல் மேய்ச்சல் உங்களுக்கு எப்பொழுதும் பிடிக்காது. ஆனால் ஏதேனும் ஒரு துறையை தேர்ந்தெடுத்து அதுல முழுக்க முழுக்க ஆர்வம் காட்டி அதுல முழுமையாக வெற்றி பெறக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. செலவுகள் ஒரு பக்கம் இருக்குது, அலைச்சல்களும் ஒரு பக்கம் இருக்குது. ஆனாலும் அதையும் தாண்டி இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றி உண்டு, பணவரவு உண்டு. உறவினர்களும் தேடி வந்து இன்னைக்கு பேசுவாங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்திலையும் இன்னைக்கு லாபம் இருக்குதுங்க. உறவினர்களால சுப செலவுகளும் இருக்குதுங்க. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த கெடுபிடிகள் அதெல்லாமே இன்னைக்கு கொஞ்சம் குறைய ஆரம்பிக்குங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு சூரியன் சாதகமாக இருக்கிறதுனால விஐபிகளால் ஆதாயம் உண்டுங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் இருக்குதுங்க. சோர்வு களைப்பும் இருக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பணவரவு உண்டு. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடகராசிக்காரர்களே, அகராதி படித்தவருக்கு எதிராக பேசாதே அப்படின்னு ஒரு பழமொழிங்க. ஆமாங்க, அகராதி அப்படின்னாலே அது என்ன அர்த்தம் தெரியாத கடினமான வார்த்தைகளுக்கெல்லாம் அர்த்தம் புரிய வைக்கக்கூடிய ஒரு பொக்கிஷமான நூலுங்க. அதனால தாங்க அதிகம் படித்தவங்கள்ட்ட நீங்க எதிர்த்து பேச மாட்டீங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சவங்க ஒன்று சொல்றாங்கன்னா அதுல 1008 அர்த்தங்கள் இருக்குங்கிறத புரிந்து வைத்து கொண்டு படித்தவர்கள், பண்பாளர்கள், பக்குவப்பட்டவர்கள், அனுபவ உடையவர்கள் எதை சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு யோகமான நாளாக இருக்குது. யோகாதிபதியின் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அதனால எல்லா வகையிலும் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவு உண்டு. வியாபாரமும் இன்னைக்கு செழிப்பா இருக்குதுங்க. உத்தியோகத்துல கூட இன்னைக்கு உங்க கைதாங்க ஓங்கி இருக்கும். பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பணவரவு உண்டு. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டதெல்லாம் துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, அசை போட்டு தின்பது மாடு, அசையாமல் தின்பது வீடு. ஆமாங்க, வீடுன்னா அலைச்சல் செலவுகள் அதெல்லாம் இருந்துகிட்டே தாங்க இருக்கும். அதனால தாங்க உட்கார்ந்து சாப்பிட்றது உங்களுக்கு என்னைக்குமே பிடிக்காதுங்க. ஓடி ஓடி உழைச்சி வீட்டுக்கு கொண்டு வந்து போடணும் அப்படின்னு நினைத்து எங்கும் எப்பொழுதும் குடும்பத்தை காப்பாற்றுவதில் கண்ணும் கருத்துமாக இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. சாதகமான வீடுகள்ல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறதுனால சவால்களில் நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டுங்க. வியாபாரமும் இன்னைக்கு தழைச்சு நல்ல லாபம் கிடைக்குங்க. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் அதெல்லாம் சரியாகி உத்தியோகத்திலையும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அதே மாதிரி மகளுக்கு வரன் தேடின்னு இருக்கீங்க. நல்ல வரன் நல்ல செய்தி இன்னைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலும் நீங்க வெற்றி பெற்று காட்டுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலும் நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, 5 வந்தாலும் அவசரம் ஆகாது, 10 வந்தாலும் பதற்றம் ஆகாது. ஆமாங்க, எவ்வளவுதான் பணங்காசு வந்தாலும் அதை வெளிப்படுத்திக்காம ஆட்டம் போடாம அமைதியாக இருக்கக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க.
இன்றைய நாள் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. மதியம் 1:45 மணி வரைக்கும் உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால இன்றைய தினம் மதியம் 1:45 மணி வரைக்கும் நிதானமா இருங்க. சித்திரை நட்சத்திரத்துல தான் இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அதனால சித்திரை நட்சத்திரக்காரர்கள் தான் இன்னைக்கு நிதானமாக இருக்கணுங்க. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. நேற்று முடியாத பல விஷயங்கள் இன்னைக்கு வெற்றிகரமாக முடியுங்க. ஆனால் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சின்னதாக கால்வலி கழுத்து வலி வந்து விலகுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. உத்தியோகத்திலிருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால முற்பகல் உங்களுக்கு கொஞ்சம் மந்தமாக இருந்தாலும் பிற்பகலிலிருந்து அதிர்ஷ்டம் தரும் நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறதுங்க. மேலும் எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் ராசிக்குள் மதியம் 1:45 மணி வரைக்கும் சந்திரன் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. இன்றைய நாள் சற்றே வேலை சுமை இருக்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, அடக்கம் 1000 பொண்ணுக்கு சமம் அப்படின்னு ஒரு பழமொழிங்க. ஆமாங்க, நீங்க எப்பொழுதுமே அடக்கமாக இருப்பீங்க, அலட்டிக்கவும் மாட்டீங்க. அதிகம் பேசிக்கிறதும் உங்களுக்கு அவ்வளவா பிடிக்காதுங்க. எங்கும் எப்பொழுதும் எல்லோரிடத்திலும் கண்ணியமாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள், அமைதியாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள், ஆர்ப்பாட்டம் இல்லாமல் பேசக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்க. உங்க ராசியை நோக்கி தாங்க இன்னைக்கு சந்திரன் வந்துட்டு இருக்காரு. குறிப்பாக சித்திரை நட்சத்திரத்துல தான் இன்னைக்கு பயணம் செய்யறாரு. மதியம் 1:45 மணி முதல் உங்க ராசிக்குள்ளார இருப்பாரு. அதனால மதியம் 1:45 மணி முதல் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். வீண் விவாதங்களை எல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் ஆரோக்கியத்திலையும் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் அக்கறை காட்டுறது நல்லதுங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லது நடக்கும், பணவரவும் உண்டுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருந்து வந்த வேலை சுமை கொஞ்சம் குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனாலும் உங்களுடைய ராசிக்குள்ளார சந்திரன் வந்து நுழையறதுனால குடும்பத்துல சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்குங்க. அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் எங்கும் எதிலும் கொஞ்சம் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களே, அடிவானம் கருத்தால் அப்போதே மழை பொழியுங்கிற இயற்கையின் தத்துவங்களையும் சூட்சுமங்களையும் தெரிந்து வைத்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல தன்னுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொள்ளக்கூடியவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. உங்க ராசிநாதனுடைய நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அதனால எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணப்புழக்கமும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. வீடு மனை வாங்குறதுக்கு முன்பணம் கொடுக்கறது, அக்ரிமெண்ட் போடுறது, அதற்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதே மாதிரி விஐபிகளும் இன்றைய தினத்துல உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. இருந்தாலும் போட்டிகளால் கொஞ்சம் கொஞ்சம் லாபம் குறையறதுக்கான சூழல் இருக்குதுங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. உறவினர்கள் நண்பர்களுடைய வருகையால வீடு இன்னைக்கு கலகலப்பாக மாறும். விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்குதுங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, அடுத்தடுத்து சொன்னால் தொடுத்த காரியம் முடியும். ஆமாங்க, ஒரு வேலையை தொடங்கிட்டு சரி தொடங்கிட்டோம் அப்படின்னு அலட்சியமா நீங்க இருக்க மாட்டீங்க. அது சம்பந்தமாவே நீங்க அதிகமாக யோசித்து கொண்டே இருப்பீங்க. அது சம்பந்தமான முயற்சிகள்ல இறங்கி அதிலேயே ஊறி போயிருப்பீங்க. அதனால தாங்க அடுத்தடுத்து முயற்சி செய்து எடுத்த காரியத்தை முடிப்பதில் வல்லவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. பணவரவு உண்டு. சாதகமான வீடுகள்ல சந்திரன் பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. எதிர்த்தவங்க அடங்குவாங்க. எல்லா வகையிலும் ஜெயிச்சு காட்டுவீங்க. விலை உயர்ந்த பொருட்களும் வாங்குவீங்க. வண்டி வாகனம் புதுசு வாங்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபாரமும் இன்னைக்கு சூடு பிடிக்கும். பற்று வரவும் இன்னைக்கு அமோகமா இருக்குங்க. உத்தியோக வகையில உங்களுக்கு இருந்த இந்த நெருக்கடிகள் அதெல்லாமே இன்னைக்கு விலக ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி வெளியூர் பயணங்களும் இன்னைக்கு உண்டு. ஒரு சிலருக்கு எல்லா வகையிலும் திடீர் பண வரவுக்கும் வாய்ப்புகள் எல்லாமே இருக்குதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓரளவு பரவாயில்ல. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றியும் சந்தோஷம் உண்டுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு முன்கோபம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஓரளவு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மகர ராசிக்காரர்களே, அணை உடைந்து போன வெள்ளம் அழுதாலும் திரும்ப வராது. ஆமாங்க, அதனால தாங்க கால நேரமெல்லாம் கைவிட்டு போயிடுச்சுன்னா அப்புறம் நாம கண் கலங்கி கண் கசக்கி உட்கார்ந்துருந்தாலும் மறுபடியும் நம்ம கிட்ட திரும்பி வராதுங்க. அதனால தான் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்கிற மாதிரி நேரங்காலம் நல்லா இருக்கும் போதே எல்லா வேலைகளையும் செய்து முடிக்கும் வல்லமை படைத்தவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குது. குரு பகவானின் அனுகிரகம் உங்களுக்கு இருக்கிறதுனால பிள்ளைகளால் சந்தோஷம் உண்டு. அவங்க எதிர்பார்த்த கல்லூரியில இடம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க விரும்பின பாடப்பிரிவுல சேர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்துல கூட இன்னைக்கு லாபம் நல்லா இருக்குதுங்க. உத்தியோக வகையில இருந்து வந்த சின்ன சின்ன குறைபாடுகள் அதெல்லாம் கூட நீங்களே கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிக்க தொடங்கிட்டீங்க. அதனால அதிகாரிகள் ஆதரவா பேசுவாங்க. உறவினர்கள் இன்னைக்கு தேடி வருவாங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்து விவகாரங்கள் பேசலாம். அது சுமூகமா முடியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வு, களைப்பு, முன்கோபம் வந்து விலகுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, அந்தி ஈசல் அடைமழைக்கு அறிகுறிங்கிற பழமொழியை புரிஞ்சவங்க நீங்க தாங்க. இயற்கை என்ன சொல்லுகிறது, என்ன சொல்லித்தரப்போகிறது, நம்மை சுற்றி என்ன நடக்கிறது, ஆகாயம் என்ன சொல்கிறது, பூமி என்ன சொல்கிறதுங்கிற அர்த்தங்களை எல்லாம் அறிந்து வைத்திருக்கக்கூடிய அறிஞர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே இன்னைக்கு நல்லது நடக்குங்க. சுக்கிரன் சாதகமாக உட்கார்ந்திருக்கிறார். அதனால ஜெயிச்சு காட்டுவீங்க. பணவரவும் பரவாயில்லைங்கிற மாதிரி திருப்தி அடைவீங்க. ரொம்ப வருஷமா தள்ளி போன சில விஷயங்கள் இன்னைக்கு சீக்கிரமா முடியறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரமும் இன்றைய அளவுல உங்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுக்கும். உத்தியோக வகையில இருந்த முரண்பாடுகள் எல்லாமே சரியாகுங்க. அதே மாதிரி புது பங்குதாரர்கள், புது வேலையாட்கள் இவங்கெல்லாம் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சும் காட்டுவீங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக பலம் சேர்க்கக்கூடிய வகையில புதன் இருக்கிறதுனால இன்றைய தினம் பழைய நண்பர்கள் மூலமாகவும் சில உதவிகள் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை சுமை, சோர்வு, களைப்பு இருக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மீன ராசிக்காரர்களே, அரைத்தாலும் சந்தனம் அதன் மனம் மாறாது. ஆமாங்க, பணம் வச்சிருந்தாலும் பணம் வச்சிட்டு இல்லைன்னாலும் உங்களுடைய குணத்தை நீங்க எப்பொழுதுமே மாத்திக்க மாட்டீங்க. சந்தனம் எப்படி அரைத்தாலும் அதனுடைய அற்புதமான வாசனை நமக்கு நறுமணத்தை மூக்கை துளைக்கிறதோ, அதே போல வாழ்க்கையில ஏற்றிறக்கம் வந்தாலும் ஒரே மாதிரி நடந்து கொள்ளக்கூடிய உத்தமர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் ஓரளவு பரவாயில்ல. சந்திராஷ்டமம் இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. மற்றவங்களுக்கு ஜாமீன் கேரண்டர் கையெழுத்து போட்டுறாதீங்க. இறக்கப்பட்டு ஏமாறுறது இன்றைய தினத்துல தவிர்க்க பாருங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ஜெயிச்சு காட்டுவீங்க, பணவரவு உண்டு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்றைய தினம் அமோகமாக இருக்குது. ஆனா அதே நேரத்துல உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லதுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களையும் அள்ளித்தரும் அதிர்ஷ்டகரமான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் KP Vidyadharan. வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.